ஒன்று, எதிர்க்கட்சி தலைவருடைய இன்றைய உரை, சைனாவிடம் இந்தியா தோற்றுக்கொண்டே இருக்கிறது, மேக் இன் இந்தியான்னு பேசுறீங்க, ஆனால் ஒன்றும் நடக்கலைன்ற ஒரு குற்றச்சாட்டு. இன்னொன்று, பொதுவாக பிஜேபி அவங்க ஆட்சி செய்யக்கூடியவங்க பட்ஜெட்டுடைய சாதனை விளக்க கூட்டங்களை, பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டங்களை நடத்தி கேள்விப்பட்டிருக்கிறோம். அவங்க பட்ஜெட் விளக்க கூட்டம் போடுறதுக்கு முன்னாடி இங்கே தமிழ்நாட்டில் திமுக பட்ஜெட்டுக்கு கண்டன கூட்டம் போடுறது எதை காட்டுது சார்?
குணசேகரன், இன்னைக்கு முதல்ல நீங்கள் வந்து சொன்ன இந்த கண்டன கூட்டத்தை பற்றி போகிறதுக்கு முன்னால் ஒன்றை வந்து நான் வந்து இன்னைக்கு இந்த சன் நியூஸ் மூலம் பதிவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஆற்றிய உரையை இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை இளைஞர்களும் கேட்க வேண்டும். ஒரு பாராளுமன்றத்தில் வந்து ஒரு காங்கிரஸ் தலைவர் பேசினார், எதிர்க்கட்சி தலைவர் பேசினார் என்று இல்லாமல் இந்தியாவினுடைய ஆன்மாவே அங்கே எழுந்து நின்று பேசினதை போல ஒரு பேச்சு. நான் வந்து ஒரு ஐம்பத்தைந்து ஆண்டு காலமாக நான் வந்து பாராளுமன்ற சட்டமன்ற நடவடிக்கைகளை வந்து நான் கவனித்து வருகிறேன். ரெண்டு அவையிலையும் நான் உறுப்பினராக இருந்திருக்கிறேன். பல்வேறு நாடாளுமன்ற ஆளுமைகள் பேசிய பேச்சுக்களை எல்லாம் நான் கேட்டிருக்கிறேன். மிகப்பெரிய ஜாம்பவான்கள் தமிழக சட்டமன்றத்திலும் சரி, பாராளுமன்றத்திலும் சரி. ஆனால் இன்றைக்கு இருக்கிற கால சூழல்ல திரு ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு பேசியிருக்கிற பேச்சும் அதனுடைய சரத்துக்களும் இன்னைக்கு வந்து பிரதமர் மோடி கூட ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு அவருக்கே வந்து ஒரு அவருடைய ஆன்மாவை தட்டி எழுப்புகிற ஒரு பேச்சாகத்தான் இந்த பேச்சு அமைந்தது. அவர் வந்து எந்த அரசியல் கட்சியுமே அவர் தாக்கல. அவர் இந்த வேலை வாய்ப்பை பற்றி பேசுகின்ற போது இந்த நாட்டிலே இருக்கின்ற கோடிக்கணக்கான தகுதியான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பதற்கு எல்லோரும் தவறிவிட்டோம் என்று தான் ஆரம்பிச்சார் அவர். அதில் நான் உங்களை மட்டும் குறை சொல்லலை, நீங்க முயற்சி பண்ணீங்க, ஆனா உங்க முயற்சி வெற்றி பெற்று விட்டதா அதான் இல்லை அப்படின்னு சொல்லித்தான் நீங்க ஆரம்பிக்கும் போது மேனுஃபேக்சரிங் வந்து இந்த நாட்டினுடைய ஜிடிபியில் எவ்வளவு இருந்தது, இன்னைக்கு எவ்வளவு இருக்கு, ஏன் இவ்வளவு பெரிய செட்பேக், பதினைந்து விழுக்காட்டிலிருந்து ஏறக்குறைய பனிரெண்டு விழுக்காட்டுக்கு அது வந்துட்டுதுன்னு சொன்னா அதற்கு என்ன காரணம் என்று கேட்கின்ற போது அதற்கு காரணங்களையும் வரிசையாக அடுக்குகிறார். ரெண்டாவது இன்னொரு முக்கியமான கோணத்தை வந்து அவர் இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காரு பாருங்க. இந்த நாட்டில் வந்து எதுவுமே வந்து இன்னைக்கு இந்தியாவே வந்து ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு அசைவும் ஒவ்வொரு தனி மனிதரும் சைனாவினுடைய தொழில்நுட்பம் இல்லாமல் நாம் நகர முடியாது. சைனாவை எப்படி எதிர்க்க போறோம்? அவங்க தான் நமக்கு எதிரி பார்டர்ல. அவங்களை எதிர்க்கணும்னு சொன்னா அவர் யுத்தத்தை சொல்றாரு. டேங்க் போகுது, ட்ரோனும் போகுது. டேங்க் வந்து மோட்டர்ல போகுது, ட்ரோன் வந்து பேட்டரியில போகுது. ஆனா ட்ரோனை வந்து டேங்கால எதிர்கொள்ள முடியல, பெரிய பெரிய டேங்குகளை ஒரு சின்ன பேட்டரியில போற அந்த ட்ரோன் வந்து அடிக்குது, அடிச்சு துவம்சம் பண்ணுது. அதான் உக்ரைன்ல நடக்கு. நீ வந்து வச்சிருக்க ட்ரோன்ல யார் பேட்டரியை வச்சிருக்கன்னு கேட்கிறார். உன்னுடைய ஆர்மியில கோடிக்கணக்கா வாங்குறல்ல, ஒவ்வொரு மாசமும் ஒரு லட்சம் கோடி, ஐம்பதனாயிரம் கோடி, நாற்பதனாயிரம் கோடிக்கு வந்து இதெல்லாம் வாங்குறீங்க. அதுல இருக்கிற பேட்டரி யாருடைய பேட்டரி, அதுல இருக்கிற சாப்ட்வேர் யாருடைய சாப்ட்வேர், அதுல இருக்கிற சிஸ்டம் யாருடைய சிஸ்டம், இதை வந்து சைனீஸ்ல வச்சுக்கிட்டு அவங்க கூட எப்படி சண்டை போட முடியும்னு கேட்கிறாரு. இதெல்லாம் வந்து இன்னைக்கு மிக மிக ஆழமான கேள்விகள். அதற்கு பிறகு வந்து அவர் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் இந்த இந்தியாவை வந்து அவர்கள் கட்டமைத்திருக்கிற அந்த விதம் வந்து ஜனநாயகத்திற்கு எவ்வளவு பெரிய விரோதமானது. ஒரு கேள்வி கேட்கும்போது பிரைம் மினிஸ்டர் ஆடி போனாருங்க. எதுக்காக வேண்டி சீஃப் ஜஸ்டிஸ் எடுத்தீங்கன்னு கேட்டார் பாருங்க. தேர்தல் ஆணையத்தை செலக்ட் பண்ற அந்த டீம்ல இருந்து எதற்காக தலைமை நீதிபதியை நீங்க எடுத்தீங்க சொல்லுங்கன்னு கேட்கிறாரு. நாளைக்கு நம்ம மூணு பேரும் உட்கார்ந்து பேச போறோம். புதிய தலைமை தேர்தல் ஆணையத்தை தேர்ந்தெடுக்கணும். அமித்ஷா, மோடிஜி, நான் எதிர்கட்சி தலைவர். நீங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டு வந்தா நான் என்ன பண்ண முடியும்? இந்த நாட்டில் ஜனநாயகம் எப்படி பாதுகாப்பு பண்ண முடியும்? பிரதமரே நான் கேட்கிறேன், எதற்காக தலைமை நீதிபதியை அதிலிருந்து எடுத்தீர்கள், அதுவும் தேர்தலுக்கு முன்னால அப்படின்னு கேட்கிறார். சரி, இது ஒரு பக்கம். அதற்கு பிறகு சொல்றாரு, நீ வந்து இடி வச்சிருந்தீங்க, சிபிஐ வச்சிருந்தீங்க, இன்கம் டேக்ஸ் வச்சிருந்தீங்க, எதிர்கட்சிகளை மிரட்டுவதற்கு சிதைப்பதற்கு இப்போ கவர்னரையும் சேர்த்து வச்சிருக்கீங்க எல்லா ஊர்ல எதிர்கட்சி ஆளுகிற மாநிலத்துல. அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு புதிய ஸ்ட்ராட்டஜி. இது வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து நூத்துக்கு நூறு பொருந்தும். அதைத்தான் இன்னைக்கு வந்து நம்முடைய முதலமைச்சர் வந்து அதை முன்னெடுக்கிறார். இன்னைக்கு வந்து பட்ஜெட்டிலே வந்து தமிழகம் புறக்கணிக்கப்பட்டிருப்பதை வந்து தமிழக மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய நல்ல முயற்சி. அடித்தால் அழாம என்ன செய்வது? எதற்காக பொதுக்கூட்டம் நடத்தணும்னா திட்டங்கள் போட்டால் வரவேற்போம். நிதிஷ்குமார் வரவேற்கிறார். ஏன் நிதிஷ்குமார் வரவேற்கிறார்? அந்த பட்ஜெட்டில் முழுவதும் பீகார் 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 பீகார். போன முறை சந்திரபாபு நாயுடு வரவேற்றார். ஏன்? போன முறை ஆந்திரா ஆந்திரா ஆந்திரா. தமிழகமும் எல்லா புள்ளிகளையும் நிற்கிற கேரளா முதல்ல நிற்கிது. கேரளாவோ கர்நாடகமோ தெலுங்கானாவோ தென் மாநிலங்களோ இந்த நாட்டினுடைய ஜிடிபிக்கு வந்து ஏறக்குறைய ஐம்பது விழுக்காடை கொடுக்கிற இந்த மாநிலங்களுக்கு வந்து ஒன்றுமே இல்லை என்று சொன்னால் இதை வந்து முதலமைச்சர் தானே இதை வந்து இந்த இதை வந்து இந்த இஷ்யூ ரைஸ் பண்ணணும். ஆகவே இன்றைக்கு வந்து நாம வந்து ஒரு ஒரு முடிவான இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த இடத்துல வந்து இந்த ஒன்றிய அரசு நம்மளை வரி வசூலிக்கின்ற மாநிலமாக மட்டும்தான் பயன்படுத்துகிறது. We are meant only to pay tax.
வரி வருகளை நீங்க வந்து எக்கனாமிக் சர்வே ரிப்போர்ட் வந்துச்சு. எக்கனாமிக் சர்வே ரிப்போர்ட்ல தமிழ்நாடு தான் வந்து கோட்டட் ஃபார் எவரி பெர்ஃபார்மன்ஸ். வேலை வாய்ப்புகளில், முதலீடுகளை கொண்டு வர்றதுல, is of doing பிஸ்னஸ்ல எல்லாவற்றிற்கும் முன்னுதாரணமாக காட்டப்படுகிறது தமிழ்நாடு. அதை வந்து எக்கனாமிக் சர்வே தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்லுது. ஆனா எக்கனாமிக் சர்வே பேஸ் பண்ணி வர்ற பட்ஜெட்ல தமிழ்நாடை பற்றி ஒண்ணுமே இல்லை. இதை வந்து பாஜக எப்படி விளக்க போகிறது? இதை வந்து நமக்கு வந்து இதை போன்ற ஒரு சிச்சுவேஷன் வந்து இவ்வளவு நெருக்கடியான, சொல்லுங்க.
சார், ஒரு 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 ஊரக வளர்ச்சி, நகர்ப்புற வளர்ச்சி, விமானம் அல்லது ரயில்வே இந்த மாதிரியான இந்தியாவினுடைய பரந்துபட்ட ஒரு இலாக்காக்கள் இருக்குது, ஜவுளித்துறை இருக்குது, விவசாயத்துறை இருக்குன்னு ஒரு பொதுவான பட்ஜெட்டை போடுறப்ப அது எல்லா மாநிலத்துக்கும் தானே அதனுடைய நன்மைகள் போய் சேரும். தமிழ்நாட்டை குறிப்பாக வஞ்சித்து விட்டார்கள் அப்படின்னு போராடுறதுன்றது சரியா இருக்குமான்றது ஒன்று. ரெண்டாவது, எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பேசுறது, இப்போதான் அவர் ஃபர்ஸ்ட் டைம் எதிர்க்கட்சி தலைவராகிறார். அந்த பொறுப்பை போன முறை அவர் ஏற்றுக்கொள்ளலை. அவருடைய பேச்சுன்றது இன்னைக்கு கவர்மெண்ட்டை பதில் சொல்லக்கூடிய இடத்துக்கு, நிர்பந்திக்கக்கூடிய இடத்துக்கு தள்ளி இருக்குன்னு சொல்றீங்களா?
நிச்சயமா. அதாவது குணா, நீங்க வந்து சொல்றது வந்து ஒரு ஸ்கீம் போடுறீங்கன்னு வச்சுங்க, அந்த ஸ்கீம் வந்து இந்தியாவுக்கு பூரா போடுறீங்க. நான் என்ன சொல்றேன்னா, the discretionary grant of the central government, central கவர்மெண்டுடைய disposal இருக்கிற அந்த டிஸ்கிரிஷனரி கிராண்ட். ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, டாக்ஸ்ல வர்ற அந்த இன்கம் வச்சு எல்லாத்துக்கும் சட்டப்படியாக பிரித்து கொடுத்துடணும். செஸ்ல வசூல் பண்ற பணத்தை என்ன பண்றீங்க? My question is to the centre. உங்க மூலமா நான் கேட்கிறேன், செஸ்ல வந்து ஏறக்குறைய மன்மோகன் சிங் அரசு காலத்திலிருந்து செஸ்ஸாக வசூல் செய்த பணத்தை விட ஏறக்குறைய ஐந்து மடங்கு அதிகமாக இப்பொழுது நீங்கள் செஸ் என்கிற பேர்ல வசூல் பண்றீங்க. இந்த செஸ் என்கிற வசூல் பண்ற பணத்தை வந்து you don't need to share with the state government. அதை வந்து நீங்க அரசு மாநில அரசோடு பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அது entirely at the discretion of the prime minister or the cabinet. அந்த பணத்தை என்ன செய்றீங்க அப்படின்னு தான் நாங்க கேட்கிறோம். அந்த பணத்தை வந்து அதுல வந்து இன்னைக்கு வந்து நீங்க உங்களுடைய அரசியல் ரீதியாக உங்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எங்கே வருகிறார்களோ அந்த மாநிலங்கள்ல மேலும் மேலும் உங்க கட்சியை வலுப்படுத்துவதற்கான முதலீடுகளாக எங்களிடமிருந்து வசூல் பண்ணுகிற செஸ் பணத்தை அங்க கொண்டு செலவழிக்கிறீங்களே ஒழிய அந்த பணத்துல தமிழ்நாட்டுக்கு பங்கு என்ன? நான் ஒண்ணு கேட்கிறேன் குணா, இங்க வந்து செங்கல்பட்டு பக்கத்துல கோவிட் சமயத்துல ஒரு வேக்சினேஷன் பிளான்ட் இருந்தது. இந்த வேக்சினேஷன் பிளான்ட் வந்து அடைச்சு கிடக்குது, எழுநூறு கோடியில் ஆரம்பிக்கப்பட்டது. நம்முடைய முதலமைச்சர் என்ன கேட்டாருன்னா, ஏயா அடைச்சு கிடக்குது, எழுநூறு கோடி மெஷின் உள்ள இருக்குது, இது எங்கிட்ட கொடுங்கய்யா, நாங்க நடத்தி உங்களுக்கு வந்து வட்டி கட்டுறோம் அப்படின்னு கேட்டா ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
நம்ம ஊர்ல இருக்குது, நம்ம இடத்துல இருக்குது, நம்ம மாநிலத்துக்குள்ள இருக்குது, நம்ம தொழிலாளர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்குது. இதை வந்து நீங்களும் நடத்த மாட்டீங்க, எங்களுக்கும் கொடுக்க மாட்டீங்க. அப்பொழுது என்ன அர்த்தம்? சரி, எதற்காக வேண்டி வந்து எங்களுக்கு வந்து நியாயமாக கிடைக்க வேண்டிய கல்விக்கான பணத்தை கொடுக்க மறுக்கிறீங்க? நீங்க வந்து நீங்க சொல்றீங்களா இந்த திட்டம் வந்து எல்லாருக்கும் தானே, எல்லா மாநிலத்துக்கும் தானே, ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுக்க வேண்டிய பணம். அப்ப ஏன் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள பணத்தை வந்து கொடுக்காம வச்சிருக்கிறீங்க? சம்பளம் போடுவதற்கு வந்து இன்னைக்கு முதலமைச்சர் எவ்வளவு சிரமப்படுகிறார்? ஏன் வந்து இந்த புயலில் அடிபட்ட வெள்ளத்தை நிவாரணத்துக்கான பணம் என்னாச்சு? அப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல வந்து கும்பமேளா நடக்குது, நீங்க ஆயிரக்கணக்கான கோழி கூடு நான் கேட்கலையா? நாங்க இன்னைக்கு வந்து பீகார்ல வந்து புதுசா விமான நிலையங்கள், அந்த ஊர்ல எந்த இண்டஸ்ட்ரி இருக்கு அத்தனை விமான நிலையங்கள் ஆரம்பிக்கிறீங்க, அதை நாங்க கேட்கலையே. ஆனால் தமிழ்நாடு இன்னைக்கு உங்க ரெக்கார்டு படி இந்தியாவில் ப்ரொடக்ஷன்ல நம்பர் ஒன், எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டில நம்பர் ஒன், விமன் எமான்சிபேஷன்ல நம்பர் ஒன், ஹையர் எஜுகேஷன்ல நம்பர் ஒன். இவ்வளவு பெர்ஃபார்மன்ஸ் பண்ற ஸ்டேட்டுக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
ஓகே, அர்ஜுனமூர்த்தி சார்ட்டே கேட்டுருவோம் சார்.
அதை வந்து நீங்க வந்து ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? நீங்களே ஒத்துக்கிறீங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.